உங்களுக்கு காலில் பித்த வெடிப்பு இருக்கிறதா? இது உடலில் எந்த பிரச்சனையின் காரணம் பாருங்கள். அசால்ட்டா இருந்துடாதீங்க. பித்த வெடிப்பு என்பது உலர் சருமத்தின் சாதாரண விளைவு என்று கருதினாலும் சில உடல்நிலை பிரச்சனைகள் இதற்கு பின்னணி காரணமாக இருக்கலாம். இதனால் உடலின் முக்கிய உறுப்புகள் சீர்கேடாக பாதிக்கப்பட்டிருப்பதை காட்டும் எச்சரிக்கையாகவும் இது அமைகிறது. பிரதான உடல் பிரச்சனைகள்: தைராய்டு குறைபாடு, ஹைப்போதைராய்டிசம். தைராய்டு ஹார்மோன்களின் குறைபாடு சருமத்தை உலரச் செய்து பிளவுகளை உருவாக்குகிறது. நீரிழிவு. இரத்த சர்க்கரை அளவுகள் அதிகரிக்கும் போது சரும ஈரப்பதம் குறைவதுடன் குணமடைய அதிக நேரம் பிடிக்கும். நீரக மற்றும் கல்லீரல் சீர்கேடுகள். நீரகங்கள் சரியாக செயல்படவில்லை என்றால் உடலில் நச்சுக்கள் சேர்ந்து சருமத்தை கடுமையாக பாதிக்கின்றன. சத்துக்குறை. வைட்டமின் இ, பி த்ரீ மற்றும் ஜிங்க் குறைவால் சருமம் உலர்ந்து காலில் பிளவுகள் ஏற்படுகிறது. அறிகுறிகள்: அதிக உலர் சருமம், காலில் வலிகள் மற்றும் தடிப்பு தோல், உடல் எடை மாற்றங்கள். சரி செய்யும் வழிகள்: மருத்துவ பரிசோதனை. தைராய்டு, நீரிழிவு மற்றும் உடல்நிலை பரிசோதனைகள் மூலம் மூல பிரச்சனைகளை கண்டறியவும். சத்துமிக்க உணவுகள்: வைட்டமின் இ, நெய், நல்லெண்ணெய், பருப்பு. பி த்ரீ, தானியங்கள், காய்கறிகள். ஜிங்க், பச்சை கீரைகள், முந்திரி பருப்பு. சரும பராமரிப்பு. தினசரி மாய்ஸ்சரைசர் பயன்படுத்தி ஈரப்பதத்தை பாதுகாக்கவும். சிறப்பு பராமரிப்பு. மருத்துவரின் ஆலோசனையின்படி ஹார்மோன் மருந்துகள் அல்லது நீரிழிவு சிகிச்சைகளை தொடரலாம். காலில் பித்த வெடிப்பு என்பது சாதாரண தோல் பிரச்சனையாக தோன்றினாலும் சில நேரங்களில் அது உடலின் முக்கிய உறுப்புகளின் சீர்கேடுகளை வெளிப்படுத்தும் எச்சரிக்கை சிக்னலாக இருக்கலாம். தைராய்டு, நீரிழிவு மற்றும் நீரக சீர்கேடுகள் போன்ற உடல்நிலை பிரச்சனைகள் இதற்கு சாதகமான காரணிகளாகும். இது உடலின் உட்புற ஆரோக்கியத்தை பற்றி வெளிப்படுத்தும் ஒரு பிம்பமாக செயல்படுகிறது. சரியான பரிசோதனை, சத்துமிக்க உணவுகள் மற்றும் சரும பராமரிப்பு வழக்கங்களை முன்னெடுத்து இவற்றால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும் முயற்சிகளை மேற்கொள்வது அவசியம். உடலின் சின்ன அறிகுறிகளை கவனிப்பது பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கும் முக்கியமான வழிமுறையாகும். எனவே உடல் நலத்தை பராமரித்து ஆரோக்கியமான வாழ்க்கை முறைப்பாட்டை பின்பற்றுங்கள்.